தொல்காப்பியம் -சொல்லதிகாரம்-1 கிளவியாக்கம் திணை. உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அஃறிணை என்மனார் அவர் அல பிறவே ஆயிரு திணையின் இசைக்குமன் சொல்லே. மக்கள் உயர்திணை என்றும் மக்கள் அல்லாத மற்ற எல்லாவற்றையும் அஃறிணை என்றும் கூறுவர் அறிஞர் பெருமக்கள். இவ்விரு ஆ இரு திணைகள் பற்றியும் சொல்லப்படுபவை உயர்திணை சொல், அஃறிணை சொல் என இரண்டாம். மனிதர், தேவர், நரகர் உயர்திணை என்றும் உயிரிலா நிலம், நீர் முதலியவையும் பறவை விலங்குகளும் அஃறிணை என்றும் கூறப்படும். எழுத்துக்கள் பொருள் தரும் முறையில் சொல்லாகும். ஓர் எழுத்து ஒரு சொல் ஆதலும் உண்டு. எடுத்துக்காட்டாக ஆ பசு, கா காடு, கிளவி சொல், ஆக்கம் ஆதல், திணை இடம். நானூற்று எண்பத்தைந்தாவது பாடலில் ஆடு ஊ அரிசொல் மகடு ஊ அரிசொல் பல்லோர் அறியும் சொல்லொடு சிவணி அம்முப்பால் சொல் உயர்திணை அவ்வே. இது பால் பற்றியதானது. ஆண்மகனை குறிக்கும் சொல்லும் பெண்மகளை குறிக்கும் சொல்லும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பலரை குறிக்க வரும் சொல்லோடு பொருந்திய இம்மூன்றும் உயர் திணைக்கான மூன்று பால்கள் பிரிவுகளாகும். ஆண்பால், பெண்பால், பலர்பால். ஆடு ஆண்மகன், மகடு பெண்மகள், சிவணி பொருந்தி வருகிறது. நானூற்றி எண்பத்தாறாவது பாடலிலே அஃறிணையில் ஒன்று அறி சொல்லே பலர் அறி சொல் என்று ஆயிரு பால் சொல் அஃறிணை அவ்வே. ஒன்றை அறியச் சொல்வதும் பலவற்றை சுட்டச் சொல்வதும் என இரண்டு பால்கள், ஒன்றன் பால் பலவின் பால் அஃறிணைக்கு உரியனவாகும். நானூற்றி எண்பத்தி ஏழாவது பாடல் பால் வேறுபாடுகளை காட்டுவது. பெண்மை சூட்டிய உயர்திணை மருங்கின் ஆண்மை திரிந்த பெயர்நிலை கிளவியும் தெய்வம் சுட்டிய பெயர் நிலை கிளவியும் இவ் என அறியும் அந்தம் தமக்கு இலவே உயர்திணை மருங்கின் பால் பிரிந்து இசைக்கும். உயர்திணையில் பெண்மை பண்பை குறிக்கும் ஆண்மை திரிந்த பெயர் சொல்லும் தெய்வ கடவுளர்களை குறிக்கும் பெயர் சொல்லும் இவை என்று தம் பொருள் உணர்த்தும் இவென அறியும் முடிவு பெறாதது. அந்தம் அல்லது முடிவு. உயிர் திணையில் உயர் திணையில் அதற்கான பாலாய் மாறுபட்டு வழங்கும் தன்மை உடையதாம். எடுத்துக்காட்டாக பேடி வந்தாள், பேடியர் வந்தார், தேவன் வந்தான், தேவி வந்தாள், தேவர் வந்தார். பாடல் நானூற்று எண்பத்தி எட்டு. நகுகான் ஒற்றே ஆடு ஊ அரிசொல். ஆண்பால் நகுகான் ஒற்றே ஆடு ஊ அரிசொல். நகர புள்ளி இன் வடிவத்தை முடிவிலே உடைய சொல்லே ஆண்பால் பெயரை குறிக்கும் சொல்லாகும். ஆடு ஊ ஆண் மகன், கரியன், உண்பன், உண்டனன் என வரும். நானூற்று எண்பத்தொன்பதாவது பாடலும் அதன் பொருளும். பெண்பால் லககான் ஒற்றே மகடு அரிசொல். லககான் ஒற்றே மகடு அரிசொல். லகர புள்ளி இல் எழுத்தை முடிவிலே உடைய சொல்லே பெண்பால் பெயரை குறிக்கும் சொல்லா. மகடு உ பெண் பிள்ளை கரியள் உண்பள் உண்பாள் என வரும். இதை போன்று பலர்பால் நானூற்று எண்பத் தொண்ணூறாவது பாடல் நானூற்று தொண்ணூறாவது பாடல். ரகுகான் ஒற்றும் பகர இறுதியும் மானை கிளவி உளப்பட மூன்றும் நேரத் தோன்றும் பலரறி சொல்லே. ரகுகான் ஒற்றும் பகர இறுதியும் மானை கிளவி உட்பட மூன்றும் நேரத் தோன்றும் பலரறி சொல்லே. ரகர புள்ளி இர் முடிவிலே உடைய சொல்லும் பகரம் முடிவாக கொண்டு வரும் சொல்லும் மார் என முடியும் இடைச்சொல் ஆகிய இம்மூன்றும் பலரை குறிக்கும் சொல்லாகும். கரியர், உண்பர், கேண்மர் என வரும். ஒன்றன் பால் நானூற்று தொன்னூற்று ஒன்றாம் பாடல். ஒன்று அறி கிளவி தரட ஊந்த குற்றியல் உகரத்து இறுதியாகும். ஒன்று என்ற அஃறிணை ஒன்றன் பாலை குறிக்கும். சொல்லாவது இத் it it என்னும் மெய் எழுத்துக்கு கூடிய குற்றியலுகரம் முடிவில் வரும் சொல்லாகும். எடுத்துக்காட்டாக வந்தது கூயிற்று. பலவின் பால் ஆ ஆ வா என ஆனா ஆவண்ணா வா என வரும் இறுதி அப்பால் மூன்றே பல அறி சொல்லே. நானூற்று தொண்ணூற்றி இரண்டாவது பாடல். ஆ ஆ வா என வரும் இறுதி அப்பால் மூன்றே பல அறி சொல். ஆ ஆ வா என்னும் சொற்களை முடிவாக கொண்டு வரும் சொற்கள் மூன்றும் பல என்பதை குறிக்கும் பலவின் பால் சொற்கள் ஆகும். எடுத்துக்காட்டாக உண்பன, உண்ணா, உணவே. இருதிணை ஈறு. நானூற்று தொன்னூற்று மூன்றாவது பாடல் விளக்கம். இருதிணை மருங்கின் ஐம்பால் அறிய ஈற்றில் நின்று இசைக்கும் பதினோரு எழுத்தும் தோற்றம் தாமே வினையொடு வருமே. இருதிணை மருங்கின் ஐம்பால் அறிய ஈற்றில் நின்று இசைக்கும் பதினொரு எழுத்தும் தோற்றம் தாமே வினையொடு வருமே. இருதிணை உயர்திணை அஃறிணை எனும் இரண்டு திணைகளிலும் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் எனும் ஐந்து பால்களும் வெளிப்பட அந்த சொல்லின் முடிவில் நின்றொலிக்கும் பதினோரு எழுத்தும் வினைச்சொல் உறுப்பாய் தோன்றும். பதினோரு எழுத்துக்கள் ஆவன உயர் திணையில் ஆண்பால் குறிக்கும் இன், பெண்பால் குறிக்கும் இள், பலர்பால் சுட்டும் இர், ம், மார். அஃறிணையிலே ஒன்றன்பால் குறிக்க வரும் த, ர, ட, பலவின்பால் குறிக்க ஆ, ஆ, ம் என்கின்ற பாடல்களிலே நானூற்றி எண்பத்தி எட்டு சூத்திரம், நானூற்றி எண்பத்தி ஒன்பதாவது சூத்திரத்திலும் நானூற்று தொண்ணூறாவது பாடலிலும் பார்த்தீர்கள். அதை போன்று நானூற்று தொண்ணூற்றி ஒன்று, நானூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது சூத்திரத்திலும் இந்த விளக்கத்தை பார்க்கலாம். அடுத்து சூத்திரம் பாடல் நானூற்று தொண்ணூற்று நாலு, பெயரும் வினையும். வினையில் தோன்றும் பால் அறிகிளவியும் பெயரில் தோன்றும் பால் அறிகிளவியும் மயங்கல் கூடாதம் மரபினவே. வினையில் தோன்றும் பால் அறிகிளவியும் பெயரில் தோன்றும் பால் அறிகிளவியும் மயங்கல் கூடாத் அம்மரபினவே. வினையும் பாலும் உணர்த்தும் சொல்லும் பெயர் பால் எனும் இரண்டையும் உணர்த்தும் சொல்லும் ஒரு பால் சொல் மற்றொரு பால் சொல்லோடு கலந்து விடாமல் அவை அவை அவற்றுக்குரிய அவை அவ்வவற்றுக்குரிய பாலுடன் பொருந்தி வழங்கி வர வேண்டும். எடுத்துக்காட்டாக அவன் வந்தான், அவள் வந்தாள், அவர்கள் வந்தனர். அது வந்தது, அவை வந்தன. இவை பெயரும் வினையும் பாலோடு பொருந்தி வரும் சரியான முறையாகும். அவன் வந்தது என்றோ அவை வந்தது என்றோ வருவது தவறாகும், பிழையாகும்.
பேடி ஆண்மை திரிந்த பெயர் நிலைக்கிளவி பெண்மை அரிசொற் ஆகு இடன் இன்றே. ஆண்மை திரிந்த பெயர் நிலைக்கிளவி என்பது ஆண்மை கெட்ட பேடியை குறிக்கும். எனவே இச்சொல் ஆண்மை தன்மை அன்றியும் சொல்லுடன் சேர்ந்து வருவதற்கு இடம் இல்லை. பெண்பால் சொல் அல்லது பலர்பால் சொல்லுடனேயே சேர்த்து சொல்லப்படும். பேடி வந்தான் என்று வழங்குதல் இல்லை, பேடி வந்தாள் என்றே, பேடி வந்தாள் என்றோ வந்தார் என்றோதான் சொல்லப்படும். ஆகவே ஆண்மை திரிந்த செயர், ஆண்மை குறைந்தவர்களையும் பேடிய பெண் என்றாகவே பார்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. தொல்காப்பியத்தின் மூலமும் விளக்க உரையும் சொல்லதிகாரத்திலிருந்து முதல் பகுதியை பகிர்ந்தேன். தொடர்ந்து பேசுவோம்.